நேயர்களுக்கு வணக்கம். கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுகிறேன். ஒன்பதாம் நம்பரை பற்றி நம்ம பேசுகிறோம். ஒன்பதாம் நம்பர் வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய எண். இப்போ ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ரெண்டு வீட்டை எடுத்துக்கும். இப்போ ஒன்பது வந்து நான் முதல்ல சொல்லியிருப்பேன், மூணாம் நம்பர்னு சொல்லியிருப்பேன். வரிசை பிரகாரம் கிரகங்கள் வரும்போது ஒம்போதுங்கிறது வந்து செவ்வாய் குறிக்கக்கூடிய கிரகம். மூணு ஒன்பது செவ்வாய் கிரகத்துடைய ஒன்பதாம் நம்பரு, செவ்வாய்க்கு அதிபதியான கிரகங்கள் வந்து நம்பர் வந்து ஒன்பது. இப்போ ஒன்பது கிரகத்தை பத்தி சொல்லும் போது லாஸ்டா வந்து திரும்ப வந்து ஒன்பதுக்கே வருது செவ்வாயுடைய கிரகம். செவ்வாய்ங்கிற கிரகங்க வந்து ரத்த காரகன், மெயினா தெரிஞ்சுக்கங்க. செவ்வாய்ங்கிறது பூமியை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வந்து நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாமே கிரக சம்பந்தப்பட்டு தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும். எதுவுமே கிரகங்களுடைய சம்பந்தம் இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்காது. நமக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மைண்ட்ல தோண தோண நம்ம இது பண்ணுனா சரியாகும், எண் கணித பேர் வச்சா நல்லா இருக்கும், எண் கணித பிரகாரம் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மைண்ட் செட்டு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப மாற மாறதான் கிரகங்கள் நம்ம மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம மாற மாற கிரகங்களும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு கிரகம் வந்து செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பிளானட் வந்து செவ்வாய்ங்கிற ஒரு பிளானட் நல்லா இருந்ததுன்னா இடங்கள் நிறைய வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதே வந்து அந்த செவ்வாய்ங்கிற பிளானட் வந்து நம்ம உடம்புல நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருந்துச்சுன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து அந்த உடம்பு வந்து ரத்த ஓட்டத்துல வந்து அதிகப்படியான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் தான். அந்த ரத்தம்னாவே செவ்வாய் தான். இந்த மாதிரி வந்து அந்த கிரகம் வந்து உடம்புல மட்டும் இல்லாம அவங்க வாங்கியிருப்பாங்களே இடங்க, அந்த இடத்துக்கும் அது சம்பந்தப்படும். அப்ப அந்த இடத்துனால அந்த உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து உடம்புல ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. என்னடா அந்த இடம் வாங்கணும், இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, என்னடா அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுற அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே போகும். இந்த மாதிரி போறதெல்லாம் வந்து இந்த செவ்வாயினாலதான். இந்த செவ்வாய்க்கு வந்து அவ்வளவு வலிமை உண்டு. ஏன்னா ஒரு கிரகம் ஒன்பதாம் நம்பருங்கிற கிரகத்தை எடுத்து செவ்வாயை பத்தி பேசும்போது எல்லா பக்கமும் சம்பந்தப்படும் கிரகங்கள். எண் கணிதம் இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க எண் கணிதத்தை எடுத்துட்டா உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். இப்ப நீங்க ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் போனோம்னா உடனே டோக்கன் போடுறாங்க, என்ன நம்பர் வருது பாருங்க, அஞ்சாம் நம்பர் வருதா யாரை குறிக்கும், ஒன்பதாம் நம்பர் வருதா யாரை குறிக்கும், இப்படி அந்த கிரகங்கள் எல்லாம் வரிசைப்படுத்தி ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த வந்து உட்காந்துக்கும். இப்படி எல்லாம் வந்து கிரகங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்ப இது எதுக்கு இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த கிரகங்கள் வந்து தடை பண்ணும், உடல் ரீதியாகவும் தடை பண்ணும். நம்ம வாங்கி வச்சிருக்க இடம் பூமி இருக்கு இல்லைங்களா, அதன் மூலியமும் நம்மளை தடை ஏற்படுத்திடும். நம்ம இடம் கரெக்டா தான் இருக்கும், ஆனா பக்கத்துல இருக்க பிரச்சனை பண்ணுவான். நம்ம இடத்துல பிரச்சனை இருக்காது, நம்ம உடம்புல பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வந்து செவ்வாய் பண்ணக்கூடிய கிரகம். இந்த செவ்வாய் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம், பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் வந்து கொடுக்காது. பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஆக்டிவேஷனை கொடுக்கணும்னா செவ்வாய் வந்து சுக்கிரனோட சம்பந்தப்படணும், சந்திரனோட சம்பந்தப்படணும். இந்த கிரகங்கள் வந்து சம்பந்தப்படும் போது பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். ஏன் அப்படி சம்பந்தப்பட்டு நல்லதுன்னா, அந்த சம்பந்தப்படும் போது அந்த கிரகங்கள் வந்து இப்ப அந்த சம்பந்தப்பட்டவங்க வந்து ஒருத்தவங்க வந்து டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே அந்த இடம் சம்பந்த வரும் இடம் சம்பந்தப்பட்டவர் வந்து அங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கூப்பிட்டு பேசும்போது சமாதானமா போயிடும். அதுதான் நட்புங்கிறது, கிரகங்களுடைய நட்புங்கிறது. செவ்வாயும் சந்திரனும் சம்பந்தப்படணும், செவ்வாயும் புதனும் இது சுக்கிரனும் சம்பந்தப்படணும். சுக்கிரனும் சுகபோகத்தை கொடுக்கறது. இந்த வீட்டுல வந்து சொகுசு லைஃபை வாழ்றதுக்கு வந்து யார் இடம் கொடுக்கணும்? செவ்வாய் கொடுக்கணும். சொகுசான லைஃபை கொடுத்து பெட்ல படுத்து நல்லா ஜம்முன்னு அந்த வீட்டுல வீடு கட்டி ஜம்முன்னு தூங்கணும்னா சுக்கிரனை குடிக்கணும். அப்போதுக்கு தான் அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சம்பந்தப்படணும் அப்படிங்கிறது. ஏன்னா இடத்த கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், சுகவாசி அனுபவிக்கக்கூடியது சுக்கிரன். இப்ப அந்த இடத்த இருந்தா தானே, அந்த இடம் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருந்தா தானே நீங்க அந்த இடத்த வந்து சூப்பரா கட்டி சுகவாசியான வாழ்க்கை வாழ முடியும். அப்படி அந்த இடம் வந்து பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருக்குன்னா, நெகட்டிவ்னா என்ன சொல்றோம், அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து புற்று வளர்ந்து அந்த புற்றை இடிச்சிருந்து, இல்ல அந்த இடத்துல ஏதாவது சரணம் இறந்த சடலங்கள் அந்த இடத்துல இருந்து, இந்த மாதிரி நிறைய ஒரு நெகட்டிவான அசம்பாவிதங்கள் நடந்திருந்துச்சுன்னா அந்த பூமியோட எனர்ஜி பவர் வேவ் ஆகிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வீட்டுல வசதிகள் இருந்தாலும் உடல்ல நோயை கொடுத்து நம்ம பெட்டா தான் இருப்போம். வசதிகள் இருக்கும், நடந்திருக்கும், ஆனா படுத்த படுக்கையெல்லாம் இருப்போம். இந்த மாதிரி பிளானட் எல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் அதோடைய உடம்புலையும் சம்பந்தப்படும், இடத்துலையும் சம்பந்தப்படும், பணத்திலையும் சம்பந்தப்படும், எண் கணிதத்திலையும் சம்பந்தப்படும், உடம்புல இருக்கிற அங்கங்கள் அத்தனையும் கிரகங்கள் சம்பந்தப்படும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அங்கத்துல வந்து பதிவு உண்டு. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்த வந்து எடுத்துக்கும். இப்போ உடம்புல வந்து எப்படி செவ்வாய் வந்து அடிவயிறை குறிக்கும், அதே மாதிரி ரத்தத்தை குறிக்கும். இது வந்து கிரகங்கள் வந்து யுத்தங்கள். இந்த கிரகங்களை வந்து உடம்புல கொடுக்கும். இந்த மாதிரி கொடுக்கும் போதுதான் அந்த உடம்புல வந்து அந்த நோயின் தாக்கம், அந்த பிளானட் வீக்கா இருக்கும்போது உடம்புல நோயை கொடுத்து இடத்துல பிரச்சனையை கொடுத்து நம்மளுக்கு அப்படியே முடக்குறது. இப்ப இந்த கிரகங்களுடைய புத்திகளோ இல்ல தசைகளோ நடக்கும்போது கூட இதுக்கு ஆப்போசிட்டான கிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப சனி பகவானுக்கு ஆகாது. அந்த கிரகத்துடைய சனி பகவானுடைய தசை இல்ல சனி பகவானுடைய புத்தி நடக்கும்போது என்ன ஆகும்னா நெகட்டிவ் ஆக்டிவேஷன் அதிகப்படியான கொடுக்கும். இப்ப எனக்கும் உனக்கும் ஆகாது அப்படிங்கிறோம் இல்ல, இப்போ இப்போ ஒரு பிரச்சனை வருது, உனக்கு எனக்கும் ஆகாதுன்னு இல்ல, அந்த மாதிரி யுத்தத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். இதெல்லாம் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்றதுனாலதான் கிரகத்துல இருந்து நம்ம தப்ப முடியாமையே வர்றோம். இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு என்ன பண்றோம் அப்படின்னா, எங்க எந்த கிரகம் நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது, எதனால அந்த கிரகத்தை பண்ணுது, அந்த கிரகத்தோடைய நெகட்டிவ் வெளியில போகணும், அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி நம்ம அதுக்குண்டான சொல்யூஷன் கொடுக்குறோம். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் டாக்டர்கிட்ட, நமக்கு இந்த நோய் இருக்குன்னு சொல்றாரு, அந்த நோய்க்கு நம்ம மருந்து சாப்பிட்றோம், ஆனா மருந்து சாப்பிட்டு நமக்கு சரியாக மாட்டேங்குதுன்னா அந்த செவ்வாய்ங்கிற ஒரு பிளானட் வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன்ல இருக்கும். நெகட்டிவ்னா வெளியில போகாம உடம்புக்குள்ளேயே இருக்கும், அதை மறைமுகமாங்கிறது. அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோனை கொடுத்து உடம்புல இப்ப எப்படி மாத்திரை உடம்புல சாப்பிடுற மாதிரி அதுக்குண்டான ஸ்டோன், அந்த செவ்வாய்ங்கிற கிரகத்துக்கு உண்டான ஸ்டோன், அந்த கிரகம் தான் நெகட்டிவா இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து அதுக்கு உண்டான ஸ்டோனை நம்ம கொடுத்து அந்த கிரகத்துக்கு உண்டான நெகட்டிவ் வெளியில போகும்போது நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் வந்து உடம்புல போகும்போது அந்த உடல்ல இருக்கக்கூடிய நோயுடைய தாக்கம் வீரியம் கம்மியாகி நம்ம உடம்புல சேஞ்சஸ் ஏற்படும். இப்படித்தான் அந்த கிரகங்களை வந்து நம்ம உடம்பு நோயிலன்னு சொல்லி பிரச்சனை இருந்து நம்ம வெளியில வர முடியும். இப்படி அந்த கிரகங்கள் கொண்டு போய்கிட்டே இருக்கும். அப்ப வந்து இந்த கிரகத்துல நம்ம கண்டுபிடிச்சு ஒன்பது கிரகங்கள்ல வந்து எந்த கிரகங்கள் வந்து நமக்கு பாதிப்பை கொடுக்குது, அந்த கிரகத்து பாதிப்புல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, அது வெளியில வந்தா நம்மளுடைய நெகட்டிவ் வெளியில போகணும்னு சொன்னா நம்ம நெகட்டிவ் வெளியில போகணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான் அந்த நவரத்தன கல்லவே தேர்வு செய்யறோம். அந்த கிரகத்துடைய தாக்கம் உடம்புல இருந்தா தான் அந்த கல்லு வரும். நம்ம செக் பண்ணும்போது நார்மலா வந்துடாது. உங்க ராசி பிரகாரமோ நட்சத்திர பிரகாரமோ உட்கார வச்சு வர்றது கிடையாது. இப்ப டாக்டர்கிட்ட போனோம்னா நேர்ல செக் பண்ணும் போது உங்களுக்கு என்ன காய்ச்சலா அப்படின்னு, காய்ச்சலா இல்ல வேற ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதான்னு செக் பண்ற மாதிரி நம்ம நேர்ல வரும்போது நம்ம செக் பண்ணி பார்ப்போம். உண்மையிலேயே அந்த கிரக பாதிப்புல தான் இருக்கிறீங்களா, அந்த கிரகத்துடைய ஸ்டோன் தான் உங்களுக்கு தேவைப்படுதா, இது அதனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். என்ன கிழமை பிறந்தீங்க, என்ன நாள்ல வருது, எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த கிரகத்தோடைய தாக்கம் உடம்புல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் லைவா செக் பண்ணி பார்த்து அவங்களுக்கு அந்த நான் பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும்போது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. அப்ப நெகட்டிவ் எங்க இருக்குதோ அந்த நெகட்டிவை நான் வந்து பாசிட்டிவ் பண்ணணும். அப்ப அந்த கிரகங்கள் எங்கெங்க நம்மளுடைய நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுதுங்கிறத பார்த்து நம்ம அதெல்லாம் நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும்னா கண்டிப்பா நம்மளுடைய சேஞ்சஸ் ஏற்படும். இப்படித்தான் வரும். நமக்கு பெயர்ச்சினாலேயோ இல்ல தசனாலேயோ எல்லாம் மாறுறது கிடையாது. கிரகம் அப் டு டேட் மாறிட்டே இருக்குல்ல. இப்ப ஒரு மணி நேரம் இன்னைக்கு போறோம், இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றோம், இன்னைக்கு கையெழுத்து போட பத்து லட்ச ரூபா வருது. இன்னைக்கு நாள் இன்னைக்கு கிரகம் எந்த கிரகம் நமக்கு அதை போட வைக்கிறதோ அந்த கிரகம் நமக்கு கொடுக்கும். தடுக்கக்கூடிய கிரகம். அப்ப நமக்கு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. எந்த கிரகம் தடுக்குது, அந்த தடுக்கக்கூடிய கிரகத்தை வெளியில அனுப்பணும். நெகட்டிவா வெளியில போகணும், அதான் நெகட்டிவ். அந்த கிரகத்தை வெளியில அனுப்பி அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களை பத்தியும் தனித்தனியான ஆக்டிவேஷனை வந்து பண்ண முடியும். அது பண்ணி காமிக்கிறோம், பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அந்த நவரத்ன கல்லை அப்படித்தான் கொடுக்கணும், அப்படித்தான் போடணும். அதான் முறை. நம்ம பழைய காலத்தை நினைச்சுக்கிட்டு ராசியாவும் நட்சத்திரமாவும் தசையாவும் கல்லு போட்டு யாரும் ஏமாறாதீங்க, அப்படி போடாதீங்க. அது உங்களுக்கு நெகட்டிவ் ஆக்டிவேஷனை கொடுக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. நம்ம செக் பண்ணும்போது எந்த வரும்போது செக் பண்ணும்போது தெரிஞ்சு போயிடும். எதுக்குன்னா கிரகங்கள் எந்த ரூபத்துல வேணாலும் எப்படி வேணாலும் இயக்கும். அது எந்த கிரகம் இயக்குதோ அந்த கிரகத்துடைய தாக்கத்துல நம்ம வெளியில வர்றதுக்காகத்தான் இவ்வளவு ரிசர்ச் பண்ணி கிரகங்களுடைய நம்ம பாதிப்புல இருக்கிறோமா, என்னென்ன இதுல இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா கண்டுபிடிச்சு அதுக்குண்டான ஆக்டிவேஷன் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்கறது தான் நம்மளுடைய லைவ்ல வந்து நிறைய வீடியோ இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். கிரகங்களை பத்தி வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த வீடியோல வந்து இந்த கிரக பத்தி, இந்த நட்சத்திரத்தை பத்தியும், தசைகளை பத்தியும், புத்திகளை பத்தியும் நிறைய நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்றதுன்னு சொல்றேன். அதை ஆக்டிவேஷன் பண்ணா சேஞ்சஸ் எப்படி வருங்கிறது சொல்றேன். அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இப்ப என்ன சந்திக்கணும்னாலும் சரி, பார்க்கணும்னாலும் சரி, கீழே இருக்க நம்பர்ல அப்பாயின்மெண்ட் நம்பர் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கால் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோ வரும், பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.